ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையி உன்னுடைய மனக்குமரல் உன்னுடைய அழுகை இவை அனைத்தும் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும் அந்த நேரத்தில் உன் மனதில் தோன்றிய வழி எனக்கு என் பிள்ளையான உன் நினைத்து பயம் ஏற்படுகின்றது உன் பிள்ளையின் அதாவது என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை இப்படி வலியுள்ளதாய் உள்ளதாய் மாட்டி வைத்திருக்கிறது அந்த மாயை என்ற மாய வலை எதற்காக சிரிக்கின்றோம் எதற்காக அழுகின்றோம் என்பதை கூட உணராமல் போகின்ற நேரத்தில் வாழும் கட்டாயத்தில் என்கின்ற உணர்வு என் பிள்ளைக்கு இப்போதே தோன்றுகிறது என்று என் மனம் அழுகிறது வாழ்க்கையில் உள்ள உயிரோட்டத்தை என் பிள்ளை கடக்கும் தருவாயில் மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடக்கின்றதை பார்த்து என் கண்ணில் வேதனையால் கண்ணீர் கொட்டுகின்றது உனக்கான பக்கபலமாய் நான் இருக்கின்றேன் சில நேரங்கள் நான் மௌனம் காக்கின்றேன் எதற்காக தெரியுமா என்னுடைய மௌனம் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கும் அது உன் தவறுகளை சரி செய்யவும் உதவும் மனித வாழ்க்கையில் ஒரு சிறிய மௌனம் நிறைய விஷயங்களை உணர்த்தி வாழ்க்கைக்கு பக்குவத்தை ஏற்படுத்தும் என்றுதானே உனக்கு தெரியும் ஆனால் இன்று பலியால் நீ அழுகையில் நீ உன் மனதின் வேதனையையும் கஷ்டத்தையும் வெளியில் குமரலாய் கொட்டி தீர்த்தாய் அதை பார்த்து நான் அதிர்ந்து என்ன செய்வது என்று அறியாது போய் உள்ளேன் என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என்னுடைய சிரிப்பு என் பிள்ளையின் கஷ்டம்தான் எனக்கு ஏற்பட்ட வழி அதை உனக்கு பதிலாக நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய வலியை உனக்கு வெகுவாக கொடுக்காமல் சிறு பகுதியை மட்டுமே உனக்கு கொடுத்துவிட்டு மீதி வலியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே ஒருபோதும் நான் உன்னை தனித்து விட மாட்டேன் கவலையைப்படாதே என்னுடைய சாயப்பா எனக்காகத்தான் இருக்கிறார் என்று நம்ப கொண்டிருக்கும் வேளையில் ஏதோ ஒரு சிறு சிறு மாய் என்ற வலை வந்து என்னுடைய சாயப்பா எனக்காக எதுவுமே செய்யவில்லை ஏன் இப்படி இருக்கிறார் என்ற ஆதங்கப்பட்டு கோபப்பட்டு நீயே என்னை திட்டுக் கொண்டிருக்கின்றாய் அது எல்லாம் எனக்கு தெரியும் உன்னுடைய வழியானது அப்படி உன்னை பேச வைக்கின்றது என் குழந்தையின் வழியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன் அந்த குழந்தையின் வழி பணி போல வாழ்க்கையில் இருந்து வெளியே வரப்போகின்றது அதை தூரப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்யவிட்டேன். வெளிச்சத்தின் சூரியனாய் நான் உயிரான உன் சாயப்பா நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன் எல்லா நேரத்திலும் என்னுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும் நீண்ட நாட்களாக உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது எத்தனை நாட்களாக அந்த வேண்டுதலை என்னிடம் வைத்திருந்தாய் அதற்கு பெறுவதற்கு தயாராக இரு நம்பிக்கை இழந்து விடாதே என் வாக்கு என்றும் பொய்யாகாது நீ சந்தோஷமாக வாழ வேண்டிய நேரம் என்னுடைய நாமத்தை ஜெபித்து உன்னுடைய வாழ்க்கையை நாளை முதல் தொடங்கு விடியும் பொழுது உனக்கானது உன்னுடைய வீட்டுக்கு நான் இப்போ விருந்தினராக வந்திருக்கேன் செல்வ செழிப்புடனும் நலமுடனும் உன்னுடைய குடும்பமானது களை போகுது என் தங்கமே ஏன் பயப்படுற நான் உன் கூட இருப்பதை நீ மறந்துட்டியா நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமான்னு பயந்துக்கிட்டு இருக்க இல்லையா இன்றைக்கி நல்ல செய்தி உன் வீடு தேடி வரும் பயப்படாத நான் இருக்கேன் எதுவுமே இங்கே முடிஞ்சு போவதும் கிடையாது எதுவுமே எப்போதும் தொடரப்போவதும் கிடையாது உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களுக்கு ஏற்ப நேர்மையான செயல்கள் மட்டும்தான் நடக்கு சாமி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும் எதுக்கும் பயப்படாத தீய பழக்கங்கள் தீய சிந்தனைகள் எல்லாம் அழிந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமானது என்பதை உன் வாழ்க்கையின் உனக்கே உணர்த்தும் எல்லோருக்குமே ஒரு முறையாவது இதை நிச்சயம் உணர்த்தப்பட்டிருக்கும் அவங்களும் உணர்ந்திருப்பாங்க உணர்ந்தவங்க தான் வெற்றியும் பெறுவாங்க தெரியுமா ஏன் கவலைப்பட்டு இருக்க ஒரு நிமிஷம் என்னை பாரு நான் உனக்காக உன் வீடு தேடி வந்திருக்கேன் இனி எப்போதுமே உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் நீ நினச்ச அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை தரத்தான் எல்லாமே உயரப்போகுது உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி காமிக்க போகிறேன் செல்லமே உன்னுடைய வாழ்வில் உனக்கு என்ன இல்லை எல்லாமே இருக்கிறது நினச்சிக்கோ எல்லாமே எனக்கு இருக்குது என்னை விட எதுவுமே கிடைக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு அதனால் இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன்னு சந்தோஷமான சூழலை நீயே உருவாக்கிக்கோ பிறகு என்ன மகிழ்ச்சியெல்லாம் உன்னை தேடித்தானா வந்து சேரும் இல்லையா நிம்மதியாக இருக்க நினச்சா எதையுமே எந்த சூழ்நிலையுமே சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே உன்னுடைய வீட்டுக்கு நான் இப்போது விருந்தினராக வந்திருக்கேன் செல்வ நலம் நலமுடனும் உன்னுடைய குடும்பமானது களை கட்டப்போகுது என் தங்கமே ஏன் பயப்படுற நான் உன் கூட இருப்பதை நீ மறந்துட்டியா நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமான்னு பயந்துக்கிட்டு இருக்க இல்லையா இன்னைக்கு நல்ல செய்தி உன் வீடு தேடி வரும் பயப்படாத நான் இருக்கேன் எதுவுமே இங்க முடிஞ்சு போவதும் கிடையாது எதுவுமே எப்போதும் தொடரப்போவதும் கிடையாது உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களுக்கு ஏற்ப நேர்மையான செயல்கள் மட்டும்தான் நடக்கும் சாமி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக தொடர்ந்து கொண்டே இருக்கும் எதுக்கும் பயப்படாத தீய பழக்கங்கள் தீய சிந்தனைகள் எல்லாம் அழிந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமானது என்பதை உன் வாழ்க்கையின் உனக்கே உணர்த்தும் எல்லோருக்குமே ஒரு முறையாவது இதை நிச்சயம் உணர்த்தப்பட்டிருக்கும் அவங்களும் உணர்ந்திருப்பாங்க உணர்ந்தவங்க தான் வெற்றியும் பெறுவாங்க தெரியுமா ஏன் கவலைப்பட்டு இருக்க ஒரு நிமிஷம் என்னை பாரு நான் உனக்காக உன் வீடு தேடி வந்திருக்கேன் இனி எப்போதுமே உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் நீ நினைச்ச அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை தரத்தான் எல்லாமே உயரப்போது உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி காமிக்க போகிறேன் செல்லமே உன்னுடைய வாழ்வில் உனக்கு என்ன இல்லை எல்லாமே இருக்கிறது நினச்சிக்கோ எல்லாமே எனக்கு இருக்குது என்னை விட எதுவுமே கிடைக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு அதனால் இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன்னு சந்தோஷமான சூழலை நீயே உருவாக்கிக்கோ பிறகு என்ன மகிழ்ச்சியெல்லாம் உன்னை தேடித்தானா வந்து சேரும் இல்லையா நிம்மதியாக இருக்க நினச்சா எதையுமே எந்த சூழ்நிலையுமே உன்னை விடவும் நீ உயிராக நினைக்கும் என்னை விடவும் பெரிது எதுவுமே இல்லைன்னு நினைச்சுக்கோ நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மளால் தங்க முடியும்னு மென்மையாக உங்ககிட்டவே நீ சொல்லிக்கும் உனக்கு பரீட்சை வைக்கிறேன்னு நீ நினைப்பது சரிதான் அதற்கு எந்த பரிட்சை உன்னை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு உயர்த்த போது பல விஷயங்களில் நீ சுற்ற கற்றவற்றை எல்லாம் எப்படி நீ உன் புதிய நிகழ்வுகளை எப்படி அதை செயல்படுத்த போகிற அதற்கு தயாராகிட்டியான்னு நீயே பாத்துக்கோ இது எல்லாமே உன்னுடைய சுய பரிசோதனைக்காகத்தான் அதற்காக எவ்வளவு காலான்னு நினைப்பது சரிதான் ஆனா முழுமையான முறையில உன்னை தயாரிச்சாதான் அது நல்ல முறையில இருக்கும் தெரியுமா அவற்றை தான் நான் உனக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இன்னும் உன்ன சிறிது மாற்றிக்கொள்ளணும் நீ எனக்கு புரியுது நீ போராடிக்கிட்டு தான் இருக்கன்னு எனக்கு புரியுது உனக்குள்ள எது சரி எது தவறு அப்படி தவறுனா அதன் மாற்ற நீ என்னெல்லாம் யுத்தம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கனும் அதுவும் எனக்கு தெரியுது இந்த நிலையற்ற சூழலெல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் அந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் எல்லாம் மாறும் விரைவாகவே மாறும் கவலைப்படாத உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வந்துக்கிட்டு இருக்கு பயப்படாத கலங்காத நீ நல்லாவே இருப்ப நீ எப்போதுமே வாய்மை மட்டும்தான் கடைப்பிடிக்கணும் நீ அளித்த வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிக்கிட்டே இருக்கணும் வாக்குறுதிய மறக்க கூடாது விசுவாசமும் பொறுமையும் கொஞ்சம் உனக்கு தேவை நீ எங்க இருந்தாலும் எந்த நேரத்திலும் எப்போதுமே நான் உன் கூட இருந்துகிட்டே இருப்பேன் நிச்சயமாவே நன்மை தெரியும் ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்துகிட்டு இருக்கு விரைவா வரும் நீ தேடும் இடமெல்லாம் நான் தான் இருப்பேன் எங்கு போனாலும் உன் கூட நான் இருந்துக்கிட்டே இருப்பேன் பயப்படாத சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள் இது காலம் போடும் கணக்கை நினைச்சி குழம்பிக்கிட்டே இருக்காத உன்னுடைய அப்பா உன் கணக்கு வச்சிருக்கேன் அது உனக்கு தெரியாது பயப்படாம இருந்தா நல்ல கணக்கு தான் உனக்கு தெரியும் பயந்துகிட்டே இருந்தா ஏன் எப்படி கொடுத்தாலும் அது உனக்கு தப்பாக தான் தெரியும் விரைவா நான் போடும் நல்ல கணக்கை உன் வாழ்க்கையில் நீ அனுபவிப்பேன் உனக்கே அது புரிய வரும் இறை நாமத்தை நம்ம பாடுவதாலேயும் இறைவனிடம் வேண்டுகொள்வதில்லாம்தான் பக்தி என்ற மலர் உனக்குள்ள துளிர்விட போது அத்தகைய தருணம் உனக்குள்ள எல்லும் நேர்மறையான எண்ணங்கள் நேர்மறையான மனம் என அனைத்தையுமே இறைவனின் பார்வை பார்த்தபடி இருக்கும் தருவாயில் உன்னுடைய வேண்டுதல் உனக்கும் உன்னை சூழ்ந்து இருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் அந்த தருணத்தை இறைவனிடத்தில் அர்ப்பணம் செய் ஏன்னா நீ கடவுளின் குழந்தை இல்லையா அந்த இடத்துல அவரால் நினைச்சையும் ரசிக்கப்படுவார் ஆசிர்வதிக்கப்படுவ தெரியுமா பக்தி இறைவனிடத்தில் உணரப்படும் தூய்மையான மன அமைதியின் ஒளியானது அந்த ஒளி உன்னை சுற்றி இருப்பவங்களுக்கும் சூழ்ந்து அவர்களுடைய வாழ்க்கையில் கண்ட இருளை எல்லாத்தையுமே போக்கி விடியலுக்கான தடங்களை அது உருவாக்கும் அப்படி உருவாகும் நேரமும் கூடிய சீக்கிரமாகவே உனக்கு வந்துடும் நீ உன்னுடைய அப்பாவை என்னிடத்துல ஒரு அப்பாவா என்ன நீ பார்க்கும்போது அப்படி பக்தி செலுத்துவா என்றால் மற்றவர்களுக்காக மண்டிகிட்டு அவர்களின் உணவை உன்னுடைய உணர்வாக முன்னிறுத்தும் உன்னுடைய மனம் எப்போதுமே கடவுள் குடியேறி இருப்பார் உன்னுடைய மனசு தூய்மை தங்கமே அந்த மனசுல கடவுள் நிச்சயம் குடியிருப்பார் அவர் கடவுளே அமர்ந்த இடம் உன்னுடைய மனசு தான் அதை நிச்சயமே என்னுடைய கருணை கொண்ட தன்னுடைய கரங்கள்லாம் எல்லோருடைய வாழ்விலும் படிந்திருக்கும் எதிர்மற துன்பத்தை நிச்சயம் நான் தொடை கவலைப்படாத உனது பக்தி என்பது என் மேலே காட்டும் அன்பு மற்றவர்களுக்காக என்னிடத்தில் நீ வேண்டி கேட்பது அன்பு மேலான தூய்மையான விஷயம் என உன்னுடைய உயிருக்கு நிகரான வலிமை கொண்ட உன்னுடைய உள்ளம் நிச்சயமா நீ பல்லாண்டு காலம் நல்ல வாழ்வ எல்லா செல்வங்களும் பெற்று சீரு சிறப்புமா நிறைஞ்ச ஆசையுடன் நல்வாழ்வு உனக்கு கிடைக்கும் பயப்படாத இரு அப்பா நான் இருக்கேன்ல துயரமான உன்னுடைய காலங்களெல்லாம் நான் உனக்கு உறுதுணையா இருப்பேன் நீ எதற்கும் கலங்காத எதற்காகவும் நீ கலங்காத உன் வாழ்க்கை நான் நிச்சயம் என்னுடைய கையில் இருக்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் வளமாக்குவேன் நீ என்னிட கேட்டது போலவே சில மாற்றங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய போகிறேன் நீ உன்னுடைய வாழ்க்கை இப்படி மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படி மாற்றினா நல்லா இருக்குன்னு உன் மனசுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருந்த என்னுடைய ஆலயத்துக்கு வந்தும் என் முன்னால் தீபம் ஏற்றி என்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அப்பான்னு என்கிட்ட மண்டையிட்டு வேண்டினேன் இல்லையா அது போலவே உன்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை நான் கொண்டு வர போகிறேன் அதற்கு பிறகாவது நீ அவற்றில் கவனம் செலுத்தி நீ நினைச்சது போலவே எல்லாவற்றையுமே சரி செஞ்சு அதில் நீ வெற்றி பெற்று முயற்சி செய்ய செஞ்சுக்கிட்டே இருந்தால் நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும் வாழ்க்கை என்பது எப்போதுமே எளிதாக இருந்து விடாது இங்கே ஒவ்வொருவரும் கடினமான உழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படி கடினமாக உழைக்க உழைக்க தான் அவங்களுக்கான பதில் நிச்சயம் நல்ல பதிலாகவே வரும் நமக்கு உ உழைப்பு கேட்ட ஊதியம் தானே நமக்கு கிடைக்கணும் அது போல நீ உழைச்சிக்கிட்டே இரு உனோட உழைப்பு கேட்ட ஊதியம் நிச்சயம் பல மடங்கு கிடைக்கும் நீயும் உனோட மனசை ஒருமுகப்படுத்தி அந்த உழைப்புல நீ கவனம் செலுத்த விரைவாகவே நினைச்சதை விட மேலாகவே வெற்றி பெறுவ நம்பிக்கை இல்லாம வாழ்க்கை இல்லை எனவே நீ எந்த செயலை செஞ்சாலும் இரு மனதா எதையுமே செய்யாத முழு மனசோடு நம்பிக்கையோடு செய் எதற்காகவும் அஞ்சாத உன்னோட குடும்பத்தோடும் தான் நான் இருக்கேன்னு நீ என்ன நினைத்து கொண்டே இருக்கும் போது மாட்டான இரு உனக்கு எது நன்மையோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும் அந்த எண்ணத்தை முதல்ல நீ வளத்துக்கும் இந்த எண்ணம் உள்ளவங்க மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க இந்த உலகத்துல சாதித்தவங்க அந்த எண்ணத்தோடு தான் பல தடைகளை எல்லாம் தகர்த்து சாதனைகள் பல புரிஞ்சவங்களாம் இருப்பாங்க எல்லோர் வாழ்க்கையிலும் ஆரம்ப கஷ்டமாக தான் இருக்கும் ஆனால் பற்பாதி நிச்சயம் நல்லதாக இருக்கும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் அதை தான் நீ இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க உன்னுடைய வாழ்க்கையிலும் பிற்பாதி மிக சந்தோஷமாகவே இருக்கும் நல்லது நடக்கும் நீ உன்னுடைய துன்பமான காலங்கள கூட புன்னுகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பாரு உன்னுடைய தடைகள் எல்லாமே வெற்றிப்படியா மாறும் அதை பின்பற்றுவது கொஞ்சம் கடினமான ஒன்றுதான் உனக்கு ஆனாலும் அதை முயன்று பார்த்தேன்னா உன் துயரங்கள் அனைத்துமே காணாம போகும் என்ன மீறி எதுவும் நடக்காது உன்னுடைய நில என்னைக்குமே நான் உனக்கு துணையா தான் இருப்பேன் என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சு செயல்பட்டு பாரு ஒரு நாள் விடியுன்னு காத்துக்கிட்டு இருந்தியா ஒரு நாள் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டி காட்டி காயப்படுத்த வேண்டானே உங்களுக்கு தெரியாது அவங்க அந்த வழிகளில் இருந்து மீண்டு வர எவ்வளவு போராடி இருப்பாங்கன்னு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் விடியும் துயரமான உன் எல்லாம் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் நீ எதற்கும் பயப்படாத உன்னுடைய வாழ்க்கையை நான் வளமாக்கி காமிக்கிறேன். உனக்கான நேரங்கள் தொலைவில் கிடையாது மிக அருகில் வந்துட்டு தெரியுமா அது உன்னை தேடி வந்துக்கிட்டே இருக்கு பிள்ளைகளின் நலன் விரைவாகவே சீராகும் பிள்ளைகள் பற்றி நீ கவலைப்படாத நீ என்னுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளையோட பிள்ளைய நான் பார்த்துக்க மாட்டேனா நான் கம்பீரமாக உனது மனசிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்துக்கிட்டு தானே இருக்கேன் ஏன் உனக்கு அது தெரியலையா மனசில் நினச்சாலே போதும் தினமும் என்னை பூஜித்தாதான் உன்னை தேடி நான் வருவேன்னு கிடையாது நான் உன்னை நினைப்பேன்னு கிடையாது என்னை ஒரு முறை அப்பான்னு கூப்பிட்டா போதும் ஓடி வர நான் இருக்கேன் யோசிச்சுப்பார் எவ்வளவு பெரிய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் வரும்போதும் நீ என்ன அப்பானு கூப்பிடும் போது உனக்காக நான் ஓடி வந்திருக்கேன் இல்லையா நீ இன்று இறப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகளையும் கசப்புகளையும் உறவுகளுடான பூசல்களையும் ஆசையாசையே வாங்கியதெல்லாம் கைவிட்டு போன போது கூட நிம்மதியை இழந்து தவிக்கும் போது கூட ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு கூட நீ பட்ட கஷ்டங்கள் இவ்வளவையும் தாண்டி வருவதற்கு உனக்கு துணையா இருந்தது யாரு நான் தானே போதுமப்பா இந்த வாழ்க்கையே போதுன்னு அழுது புலம்பிக்கிட்டு இருந்திய மறந்துட்டியா எல்லாத்தையும் சரி செஞ்சது யார் நான் தானே உன்னுடைய அப்பா தானே நீ எப்போது கஷ்டமெல்லாம் வரும்போது அப்பான்னு கூப்பிடுறியோ அப்போ உன் கூட இருந்தது உன் பக்க பழமாக உனக்கு துணையாக இருந்தது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எந்த செயல் புரிஞ்சாலுமே முதல்ல நீ கூப்பிடுவது உன் வாய் திறந்து வரும் சொல் என்னுடைய பெயர் தானே அப்பான்னு தானே என்னை கூப்பிடுவேன் அனைத்துமே எனக்கு தெரியும் எல்லாமே நன்மைக்கு இன்று எப்படி உன்னுடைய கஷ்டம் எல்லாம் உன்னை ஆட்கொண்டு இருக்கோ அந்த கஷ்டத்தை எல்லாத்தையுமே போக்கி காமிப்பது என்னுடைய பொறுப்பு எல்லாம் எனக்கு தெரியும் இன்று எப்படி இருக்கிற தினமும் என்னை பூஜித்திக்கொட்டே இருக்கிற இல்லையா ஆனால் நான் ஒன்னிடத்துல எப்படி வந்து சேர்ந்த அதை யோசித்து பார்த்தியா யார் மூலியமாக வந்தேன்னு யோசிச்சு பார்த்தியா உன்னுடைய கவலைகளையெல்லாம் எப்படி போக்கி காமிச்சேன்னு உனக்கு தெரியுமா எல்லாத்தையுமே கொஞ்சம் திரும்பிப்பார் பழச மறக்காத நீ என்னுடைய பொக்கிசம் என் பொக்கிசத்தை நான் எப்படி கைவிடுவேன் தூக்கி தூரம் போடுவேனா மாட்டேன்லையா பொக்கிசம் என்பது மிகவும் அழகானது அது எனக்கானது அது போல தான் நீயும் நீ எனக்கு மட்டுமே சொந்தம் நீங்கள் எல்லோருமே என்னுடைய குழந்தைங்க தான் என்னுடைய குழந்தைகளை என்னிட்ட மட்டும்தான் இருக்குன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் என்னமதை அனுமதியின்றி எவருமே உன தொட முடியாது தெரியுமா நீ நினைச்ச மாதிரியே உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப்போது என்னுடைய வாக்கு பொய்யாகாது உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வந்துகிட்டு இருக்கு உன்னை விட்டு போன உறவு எல்லாம் ஒன்று தேடிக்கிட்டே இருக்கு விரைவா வரும் உன்னை விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்துகிட்டே இருக்கு ஏன்னா உன்னுடைய வாழ்க்கை மேல் மேலும் உயர்ந்துகிட்டே இருக்கு இல்லையா உன்னுடைய வாழ்க்கையில் நீ மேல் மேலும் உயர்வதை பார்த்து அவங்க வா அடைச்சி போய் உன்னை தேடி வரப்போறாங்க உன்னுடைய உதவி தேடி அவங்க தானாக வரப்போறாங்க அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம செய் யார் செஞ்சாலும் எது செஞ்சாலும் அது அவங்களோட எண்ணம் நம்முடைய எண்ணம் என்ன எல்லோருமே நல்லா இருக்கும் நினைக்கிறது மட்டும்தான் நம்மளால் முடிஞ்ச உதவியை எல்லோருக்கும் செய்யணும் அது மட்டும்தானே நம்மளுடைய எண்ணம் அது போலவே நீ செய் நல்லா இருப்ப ரொம்ப நல்லாவே இருப்ப எதை பற்றியும் பயப்படாத எதை பற்றியுமே கவலைப்படாத யார் வேணால் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும் நிச்சயம் அவங்களுக்கு தண்டனை அவங்களே அனுபவிப்பாங்க அதுக்காக நீ போய் பெருசாக கோவப்பட்டு அதை இன்னும் பெருசாக்கி உன்னோட நிம்மதி நீ குழப்பிக்கொள்ளாத உன நிம்மதி என்பது மிகவுமே முக்கியம் அந்த நிம்மதி உன்கிட்ட மட்டும் இருக்கணும் புரியுதா நீ நல்லது நினைச்சின்னா உனக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும் என்னுடைய அதிசயத்தை நான் உனக்கு நிகழ்த்த போகிறேன் உனக்கு தேவையான எல்லாத்தையுமே ஜெயமாக்கி காமிக்க போகிறேன் அப்போ நான் இருக்கும்போது நீ கலங்கக்கூடாது உன்னோட எதிர்காலத்தை நினச்சி நீ கலங்கிக்கிட்டே இருக்க உன்னுடைய எதிர்காலம் எப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ எப்படி இருக்க போதோன்னு ஒரே பயத்திலையே நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க நீ எப்போ என்னை அப்பான்னு ஏற்றுக்கிட்டேயோ அந்த நொடியே உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை என் கையில் இருக்கு அதை அழகாக மாற்றி எழுதி வச்சுருக்க அந்த எழுத்தை யாராலுமே அழைக்க முடியாது என்னுடைய பொக்கிஷமாக நான் வச்சிருக்கேன் உன் எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படாத உனக்கான வருங்காலத்தை நான் உருவாக்கிச்சிருக்கேன் உனக்கான வருங்காலம் வளமான காலமாக இருக்கும் அந்த அப்படி உருவாக்கி உன்னோட கையில் வந்து நான் சேர்க்க போகிறேன் உன்னை அனைவருமே பார்த்து வியக்கும்படி உன்னுடைய வாழ்க்கையில் மிளர செய்ய போகிறேன் பொறுமையோடு இரு என் மேலே கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும் நீ இழக்காமல் இருந்தால் போதும் அப்பா உன்னுடைய நன்மைக்காக சொல்கிறேன்னு எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா உன் வாழ்க்கையில் நீ நல்லது மட்டும்தான் அனுபவிப்பேன் எதிர்காலத்தை பற்றிய பயமே உனக்கு இருக்க வேணாம் நான் உன் வீட்டுக்கே வரப்போகிறேன் விருந்தினராக வரப்போறேன் செல்வ செழிப்புடன் உன்னை வளமுடனும் நலமுடனும் வாழ வைக்க போகிறேன் உன் குடும்பத்தை பற்றிய கவலை உனக்கு நிறைய இருந்துச்சுன்னா அந்த கவலையை நீ தூக்கி போட்டுடு ஏன்னால் உன் குடும்பமே களை கட்ட போத ஏன் பயந்துகிட்டே இருக்க நான் உன் கூட இருப்பதை நீ மறக்கக்கூடாது நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமான்னு நடக்காதான்னு சந்தேகப்படக்கூடாது நிச்சயம் நல்ல செய்தி வரும் அது இன்னைக்கா கூட இருக்கலாம் நீ எப்படி நம்பிக்கை என் மேலே வைக்கிறியோ அந்த அளவுக்கு தான் அந்த நல்ல செய்தி உன்னை வந்து விரைவாக சேரும் உன் வீடு தேடி வரும் நிச்சயம் நடக்கும் உன் வீடு தேடி வரும் என்ன நீ தள்ளிட்டு போகாமல் கையை பிடிச்சி என்னை அழைச்சிட்டு போ எதுவும் இங்கே முடிஞ்சு போவது கிடையாது எதுவும் எப்போதும் போவதும் கிடையாது உன்னோட நேர்மறையான ஏற்ப நேர்மையான செயல்கள் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இனி ஒன்று ஒன்று நடக்க போத நிச்சயம் உன் வாழ்க்கையில நல்லது நடந்து கொண்டே இருக்கும் தீய பழக்கங்கள் தீய சிந்தனைகள் எல்லாமே அழிஞ்சு நேர்மறை மட்டும்தான் இருக்க போகுது உன் வீட்டில் எதிர்மறையே இருக்காது மாயை உன்னை சூழ்ந்து இருக்காது ஒரு அற்புதமான உணர்வை நான் உனக்கு தரப்போறேன் அதனால தான் உன்னை தேடி நான் வந்துருக்கேன் ஒரு முறையாவது என்னுடைய பெயரை சொல்லி என்னுடைய கையை பிடிச்சி உன் வீட்டுக்குள்ளே நீ அழைச்சிட்டு போனால் போதும் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் கவலைப்படாத என்னை ஒரு நிமிஷம் பாரு உனக்காகவே உன் வீடு தேடி வந்திருக்க இல்லையா இனி உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன் எப்போதுமே போக மாட்டேன் நீ நினச்ச அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை தரத்தின மாற்றி காமிக்க போகிறேன் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகுது அப்புறம் ஏன் கவலைப்பட்டு கொண்டு இருக்க உன்னுடைய வறுமை எல்லாத்தையுமே நான் போக்கி காமிக்க போகிறேன் அளவற்ற மகிழ்ச்சியை நான் உனக்கு கொடுக்க போகிறேன் உன்னோட கஷ்டங்களையும் கவலைகளையும் நான் குறைக்க போகிறேன் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கரும வினைய எல்லாவற்றையுமே நீக்க போகிற உன்னுடைய கஷ்டங்கள் கவலைகள் கரும வினை எல்லாத்தையும் குறைச்சி இன்பத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் செல்வ செழிப்பையும் உனக்கு அள்ளி அள்ளி நான் கொடுக்க போகிற என்னுடைய கை நிறைய உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிற நீ வேணான்னு சொல்லாமல் நீ உன் இரு கை நிறைய வாங்கிட்டு போ சந்தோஷமாகவே இரு